வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தனக்கு குழந்தை பிறக்கப் போகுது என்ற சந்தோஷத்தில் தனது நெருங்கிய நட்பையும் உறவையும் விருந்து கொடுப்பதற்காக அழைத்திருந்தான் மனோஜ். முதலில் சஞ்சயும் சுபாவும் வந்து சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை தொடர்ந்து பின்னாடியே சரவணன் வந்து கொண்டிருந்தான். என்ன சத்தம் பலமா இருக்கு, நீ எப்படா வந்த சஞ்சய்? டேய் மச்சான், வாழ்த்துக்கள்டா என்றான் சரவணன். பின்னாடியே மெதுவாக படியேறி வந்தாள் ராஜி. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் மேடம் என்றாள் அவள். வாடி, நீ எப்படி இருக்க, இப்போ ஓகேவா, உடம்பு எப்படி இருக்கு என்றாள் ரோஜா. நல்லா இருக்கிறதுனால தானடி உன்னைய பார்க்க வந்திருக்கேன். உனக்கு உடம்பு எப்படி இருக்கு, நான் கடந்து வந்த பாதையிலே இப்போ நீ பயணம் பண்ண போறியா என்றாள் ராஜி. அதை ஏண்டி கேட்குற, இன்னைக்கு தான் முதல் தடவை வாமிட் வந்துடுச்சு, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் உன் அளவுக்கு இன்னும் எனக்கு எதுவும் ஸ்டார்ட் ஆகலை என்று ரோஜா சொல்ல, நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றாள் ராஜி. அடி பாவி, எவ்வளவு கஷ்டப்பட்ட நீ, அந்த கஷ்டத்தை என்னையும் பட சொல்றியா என்றாள் ரோஜா. இதுல நீ நான் அப்படிலாம் எதுவுமே இல்லடி, பொண்ணா பிறந்தாலே எல்லாரும் அனுபவிக்க வேண்டிய கஷ்டம்தான் இது. என்ன ஒன்று, இது ஒரு சுகமான கஷ்டம். இந்த குழந்தைய நம்ம வயிற்றுல சுமக்கிறது கூட ஒரு சுகமான பாரம்தான் என்றாள் ராஜி. அப்படியும் சொல்லலாம், இல்லை அது ஒரு வரம்னு சொல்லலாம் என்றாள் சுபா. என்னடி சுபா, அடுத்த நியூஸ் நீ தான் சொல்லணும், சீக்கிரமாவே சொல்லணும். நம்ம புருஷனுங்க மாதிரி அப்புறம் நம்ம பிள்ளைங்களும் அடுத்த தலைமுறைக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும். எங்க அந்த மூணு பேரையும் காணோம்? அதானே பார்த்த, நம்ம மூணு பேரையும் சேர்த்து விட்டுட்டு இவங்க மூணு பேரும் ஆளே காணாம போயிட்டாங்க, உலகத்திலேயே இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் பா இவங்க என்றாள் ராஜி. ஆமாண்டி, நமக்கு மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அந்த மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும் என்றாள் ரோஜா. என்னடி சுபா, நான் கேட்டுக்கிட்டே இருக்க, நீ அமைதியா நிக்கிற, ஏதாவது பேசு, இன்னைக்கு என்ன மௌன விரதமா என்றாள் ராஜி. போங்கக்கா, உங்களுக்கு எப்பவுமே கிண்டல் தான், அதெல்லாம் சொல்லும்போது தன்னால சொல்லுவோம், பாப்போம் அந்த கொடுப்பனை நமக்கு இருக்கான்னு தெரியல என்றாள் சுபா விரக்தியாக. எல்லா கொடுப்பனையும் உனக்கு இருக்கு, உன் மனநிலையில தானே நாங்களும் இருந்தோம், இப்போ எங்களுக்கு கிடைக்கல, அதே மாதிரி உனக்கும் கிடைக்கும், ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும். எதை நினைச்சு நீ கவலைப்படாத, உன் கள்ளங்கபடம் இல்லாத மனசுக்கு கடவுள் நல்லது தான் செய்வார் என்றாள் ராஜி.
ஆமா சுபா, ராஜி சொல்றதும் கரெக்டு தான். நீ ஃபீல் பண்ணாத, உனக்கும் ஒரு நல்லது நடக்கும் என்றாள் ரோஜா. அது நடக்கிறப்போ நடக்கட்டுங்க. ஆனால் இப்போ உங்கள் வார்த்தையை கேட்கும்போது எனக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. எங்கே கங்காக்காவை ஆளையே காணோம்? கங்காக்கா பையன் வருவான்னு சொல்லி சுஜி கீழே காத்துக்கிட்டு வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கா என்று சுபா சொல்ல, வரேன்னு தான் சொன்னாங்க, இந்நேரம் வந்திருப்பாங்க. நம்ம வேணும்னா கீழே போகலாமா? என்னை கீழே வரக்கூடாதுன்னு சொல்லி மேலேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்கடி என்றாள் ரோஜா. இப்படி உன்னைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கடி. எத்தனை பேருக்கு இந்த கொடுப்பனை இருக்கு? ஆனாலும் மேலே இருந்து கீழே இறங்காம எப்படி இருக்க முடியும்? சரி வா, மெதுவா இறங்கி போகலாம் என்றாள் ராஜி. ஆமாண்டி, ரொம்ப நேரம் இதுக்குள்ளே இருக்கிறது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கு. வெளியிலையாவது போய் காத்தோட்டமாக சேர் போட்டு உட்காருவோம் என்றாள் ரோஜா. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல்டி? யார் சமைக்கிறது என்றாள் ராஜி. என்ன பிரச்சனை நடந்தாலும் நீ உன் விஷயத்துல கரெக்டாக தாண்டி இருக்க. இன்னைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைச்சிருப்பாங்க. ஒரு அம்மா வந்து சமைக்கிறாங்க. என்னைய முழு நேரம் பார்த்துக்கிறதுக்காக மாமா வீட்டோட ஆள் போட்டிருக்காருடி. என்ன சுபா, அப்பாவை பார்த்தியா இல்லையா என்றாள் ரோஜா. இல்லைக்கா, நான் வரும்போது ஐயாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அதான் அப்படியே மேலே வந்துட்டோம். எங்கே போயிட்டாங்கக்கா என்று சுபா கேட்க, தெரியலையே, நான் தான் மேலேயே இருக்கேனே, எங்கே போயிருப்பாங்க? எல்லா வேலையும் தான் முடிஞ்சிடுச்சே. அம்மா, சுஜியும் பாட்டியும் எங்க என்றாள் ரோஜா. அதான் சொன்னேனேக்கா, பாட்டி கீழே உட்காந்து அந்த சமயக்கார அம்மாவோட பேசிட்டு இருக்காங்க. சுஜி கங்காக்காவோட குழந்தை வருவான்னு வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்கா. உள்ள கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாக்கா என்றாள் சுபா. இப்படி இவர்கள் பேசிக்கொண்டிருந்த அந்த வேளையில் கங்காவும் யமுனாவும் சேர்ந்தே வந்தார்கள். என்னடி யமுனாக்கா வரமாட்டாங்கன்னு சொன்ன, யமுனாக்கா மாதிரி யாரோ வந்துட்டு இருக்காங்க, பாவம் இத்தனை கஷ்டத்திலையும் உன்னை பார்க்க வராங்க என்று சொல்லி கீழே சென்றார்கள். யமுனாக்கா, கங்காக்கா வாங்கக்கா, இப்படி வந்து உட்காருங்க என்று ரோஜா சொல்ல, எங்க சுஜி அப்பா அங்கிளெல்லாம் எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு கூட்டிட்டு வா, ஆண்டி எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லி தம்பியை கூட்டிட்டு போ என்றாள் சுபா. ஹாய் சுஜி, எப்படி இருக்க? வந்ததுலேருந்து ஆண்டியை பார்க்கவே இல்லை பத்தியா, எங்க பாட்டி என்றாள் ரோஜா.
ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ஆண்டி? பாட்டி வெளியில உட்கார்ந்துருக்காங்க, இருங்க கூட்டிட்டு வரேன்
என்று பாட்டியையும் அழைத்து கொண்டு வந்தாள் சுஜி. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க என்றாள் ரோஜா. நான் நல்லா இருக்கேன் ரோஜா, நீ எப்படிம்மா இருக்க? இவ்வளவு நேரம் இங்கே தான் உட்காந்துருந்தேன், இப்போதான் எழுந்திருச்சு வெளியில போனேன், சுஜி வெளியில நிற்கிறாளேன்னு என்றார் பாட்டி. சரிம்மா, இப்படி வந்து உட்காருங்க என்றாள் ரோஜா.
ஹாய் தம்பி, எப்படி இருக்க? அக்கா கூட வரியா? அங்கிள் எல்லாரையும் போய் கூட்டிட்டு வரலாம்
என்று சொல்லி கங்காவின் மகனுடன் சென்றாள் சுஜி. எங்க மாமாவை காணோம், நீங்க யாராவது அவரை பார்த்தீங்களா இல்லையாக்கா என்றாள் ரோஜா. இல்லையே, நாங்க வரும்போது அவரையே காணுமே, அவர் ஹால்லையும் இல்லையே என்றாள் கங்கா.
யாருமே அவரை பார்க்கலையா? எங்கே போயிட்டாரு என்று யோசித்தாள் ரோஜா. அஞ்சலியம்மா, மாமா எங்க என்றாள் ரோஜா. ரோஜா பாப்பா, ஐயாவும் மருதனனும் வெளியில போயிருக்காங்க, இப்போ வந்துருவோன்னு சொல்ல சொன்னாங்க என்றார் அஞ்சலை. அம்மா, இவங்க ரெண்டு பேரும் என் கூட பிறந்த அக்கா. இவ தான் ராஜி, என் ஃப்ரெண்டு. இவ சுபா, மருதப்பாவோட பொண்ணு. இவங்க தான் அஞ்சலை அம்மா, என்னைய பார்த்துக்கிறதுக்காக இப்போ வீட்டில் இருக்காங்க என்று அனைவருக்கும் அஞ்சலையையும் அஞ்சலைக்கு மற்றவர்களையும் அறிமுகம் பண்ணி வைத்தாள் ரோஜா. சரிம்மா, நீங்க போய் வேலையை பாருங்க, முடிஞ்சிருச்சா இல்லைன்னா ஏதாவது உதவி பண்ணட்டா என்றாள் ரோஜா. எல்லாம் முடிஞ்சிருச்சுமா, சாப்பிடவே ஆரம்பிக்கலாம் என்றார் அஞ்சலை. சரி சரிம்மா, என்னக்கா எப்படி இருக்க, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு என்று ரோஜா யமுனாவை பார்த்து கேட்டாள். அதான் பார்க்குறியே, இருக்கேன்டி, நல்லா தான் இருக்கேன். டேட் நெருங்கிடுச்சுல்ல, அதான் சுத்தமாக முடியலை. வர வேண்டான்னு தான் இருந்தேன், அப்படித்தான் மனோஜ்கிட்டையும் சொன்னேன். ஆனால் மனசு இடம் கொடுக்கல, இருப்பு கொள்ளவே இல்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு தான் கிளம்பி வந்துட்டேன் என்றாள் யமுனா. ஆமா, நீ எப்படி இருக்க ரோஜா? ரொம்ப கஷ்டமா இருந்தா நம்ம வீட்டுக்கு வந்துருவே, அங்க வச்சு உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறேன் என்று கங்கா சொல்ல, வேண்டாக்கா, ஏற்கனவே நீ யமுனாக்கா வச்சுட்டு பார்த்துட்டு கஷ்டப்படுற, குழந்தைய வச்சுக்கிட்டு கடையையும் பார்த்துக்கிட்டு, இதுல நான் வேற எதுக்கு என்று ரோஜா சொல்லி கொண்டிருக்கும் அந்த வேளையில் மனோஜ் அங்கே வந்து விட்டான். அதெல்லாம் என் பொண்டாட்டியை எங்கேயும் நான் அனுப்புறதா இல்லை அண்ணி, நானே கூட இருந்து பார்த்துக்குவேன். நீங்க கேட்டதும் யமுனா அண்ணி, நீங்க வந்ததும் ரொம்ப சந்தோஷம். எங்க அண்ணனையும் வீராவையும் காணோம் என்று மனோஜ் கேட்க, ரெண்டு பேரும் எங்களை முன்னாடி கார்ல அனுப்பி வச்சுட்டு பின்னாடி பைக்ல வரேன்னு சொன்னாங்க, வந்துகிட்டு இருப்பாங்க என்றாள் அவள். சரிக்கா, டெலிவரி எப்போன்னு சொல்லியிருக்காங்க என்று ரோஜா கேட்க, அதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குடி, நல்லபடியா பிரசவம் ஆகணும்னு கடவுளை வேண்டிக்கோ என்றாள் யமுனா. யமுனாக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நாங்க தூக்கி வளர்க்குறோம் குட்டி யமுனாக்காவை, நீங்க பெத்து மட்டும் கொடுங்க, நீங்க பெத்து மட்டும் கொடுங்க என்றாள் சுபா. அப்பொழுது தர்மராஜும் மருதுவும் வர பின்னாடியே கங்காவின் கணவரும் வீராவும் வந்து கொண்டிருந்தார்கள். அடடா, வாங்க வாங்க, என்ன எல்லாரும் சேர்ந்து வரீங்க என்றாள் ரோஜா. நானும் மருதுவும் சாப்பாட்டில் வாங்கலான்னு போனோமா, இவங்க இப்போதான் வந்தாங்க, அதான் பார்த்து பேசிட்டு எல்லாரும் சேர்ந்து வரோம். வாங்கப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்று தர்மராஜ் கேட்க, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், உங்களை தான் பார்க்கவே இல்லை என்றான் சரவணன். உங்களுக்காக தான்டா இலை வாங்க போயிருந்த மார்க்கெட்டுக்கு, சும்மா தானே வீட்டில் இருக்கோம், ஏதாவது உதவி செய்யலாமேன்னு தான். சரி சரி வாங்க சாப்பிடலாம் எல்லாரும் என்றார் தர்மராஜ்.
மருது சுபாவிடம் வந்தார். என்னம்மா எப்படி இருக்க, மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க என்றார் மருது. அப்பா நாங்கள் நல்லா இருக்கோம், உன்னைய தான் வந்ததுலேருந்து தேடிக்கிட்டே இருக்கேன். ஐயா கூட வெளியில் போயிட்டேன்னு சொன்னாங்க, எப்படிப்பா இருக்க என்றாள் சுபா. நல்லா இருக்கேன் தாயி, எங்க பேத்தியே காணோம் என்றார் அவர். அவ கங்காக்கா பையன் கூட விளையாடிக்கிட்டு இருக்காப்பா என்று சுபா சொல்ல, சரி சுபா நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சுஜியை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் கிளம்பி விட்டான். என்னப்பா இப்பவாது எங்க கூட வந்திருப்பா, உன்னைய பார்க்க பார்க்க எனக்கு அழுகையா வருதுப்பா, உன்னைய தனியா விட்டுட்டு நான் பாட்டுக்கு அங்கே இருக்கேன், எனக்கு கஷ்டமா இருக்குப்பா என்றாள் சுபா. எத்தனை தடவைம்மா உனக்கு சொல்றது, எனக்கு தேவைன்னா நானே உன்னைய தேடி வரப்போறேன். இப்போ நான் ஐயாவுக்கு ஒத்தாசையா நல்லா தான் இருக்கேன், என்னைய நினைச்சு நீ கவலைப்படாத தாயி, போய் சாப்பிடு போ என்றார் மருது. நீயும் வாப்பா சேர்ந்து சாப்பிடலாம் என்று சுபா அழைக்க, இல்லம்மா நீ மாப்பிள்ளை கூட உட்காந்து சாப்பிடு, இது என் வீடு மாதிரி, நான் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்குவேன், நீ போ என்றார் மருது. சுபாவின் மனது கலங்கியது அப்பாவை நினைத்து. இப்படி அனைவரும் நலம் விசாரித்து கொண்டு சந்தோஷமாக பேசிவிட்டு பிறகு விருந்து உபசரிப்பிலும் கலந்து கொண்டு சந்தோஷமாக சாப்பிட்டார்கள். விருந்து முடிந்தவுடன் ஒருவர் ஒருவராக கிளம்ப ஆரம்பித்தார்கள். ரோஜா, நான் யமுனாவை கூட்டிட்டு கிளம்புறேன்டி, அவளுக்கு எப்போ பிரசவ வலி வரும்னே தெரியல, ரொம்ப நேரம்லாம் இங்கே இருக்க முடியாது, அவள் ரொம்ப ஆசைப்பட்டாளேன்னு தான் கூட்டிட்டு வந்தேன் என்று கங்கா சொல்ல, சரிக்கா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் யமுனாக்கா, கவலைப்படாத, உனக்கு நல்லபடியாக பிரசவம் நடக்கும், அம்மா எப்பவும் நமக்கு துணையாக இருப்பாங்க, குழந்தை பிறந்தா நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்குறேன் என்றாள் ரோஜா. சரி நீ உடம்ப பார்த்துக்கோடி, முடியலைன்னா அங்கே வந்துரு, டாக்டர் கிட்ட போறதுன்னா கூப்பிடு, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் கங்கா. இந்த பக்கம் சரவணன், சஞ்சய், மனோஜ் மூவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். என்ன மச்சான், உங்க மாமாவோட காரியத்துக்கு போயிட்டு சாரா கூட தங்கியிருந்த போல, என்ன சொல்றா, எப்படி இருக்கா, உன்னைய முழுசா மறந்துட்டாளா, அவளால உனக்கு எந்த தொந்தரவும் இல்லையே என்றான் சரவணன். என்னடா எல்லாரும் ஒரே மாதிரி கேள்வி கேட்குறீங்க என்கிட்ட? மச்சான் இன்னும் ஒரு வாரத்துல சாராவே இங்கே வராடா, நம்ம வீட்டில் தான் தங்கி இங்கேயே பிஸ்னஸ் பண்ண போறா, நான் முன்னாடியே வந்துட்டேன் என்று மனோஜ் சொல்ல, மனோஜ் என்னடா சொல்ற, சாரா இங்கே வராளா? மச்சான் நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவெடுத்தியா? மனோஜ் உன் வாழ்க்கை இப்போ ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு, நீ என்னடானா சூறாவளியை கொண்டு வந்து கூடவே வச்சுக்கிறேன்னு சொல்ற, மொத்தமாக அடிச்சுட்டு போயிடாம பத்திரமா இருந்துக்கூடா என்றான் சரவணன்.
டேய் சரவணா, ஏண்டா அப்படி சொல்ற என்றான் சஞ்சய். உனக்கு தெரியாத மச்சான் அவளை பத்தி. மனோஜ ஒன் சைடா உயிருக்கு உயிரா காதலிச்சா. ஆனா இவன் ரோஜா பின்னாடியே சுத்திக்கிட்டு அவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு உறுதியா இருந்தான். அவளோட காதலை இவன் நிராகரிச்சதுனால நிச்சயம் பண்ணின கல்யாணம் நின்று போயிடுச்சு. அதனால அவ விஷம் குடிச்சு தான் உயிரையே மாய்ச்சிக்க முடிவு பண்ணிட்டா. அதுக்கப்புறம் அவ மனசை மாத்ததான் அவங்க அப்பா எல்லா பிஸ்னஸையும் மூட்டை கட்டி வெளிநாடு கூட்டிட்டு போனார் அவளை. கடைசியா அவ மனசு மாறி தான் இங்கே இருந்து போனான். அவளை நான் தப்பு சொல்லலை, ரோஜாவுக்காக உன்னைய விட்டு கொடுத்தா. ஆனா இன்னைக்கு அவ மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. அவளுக்குன்னு ஆதரவா இருந்த அப்பாவும் இப்போ இல்லை. பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்கும்னு சும்மா சொல்லியிருக்காங்க. திரும்ப வந்து உட்காந்துக்கிட்டு அவளால ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னா அவ தப்பே பண்ணாட்டியும் பிரச்சனை வரும். பொண்ணுங்களோட மனசை பத்தி உங்களுக்கு தெரியாதுடா. கண்டதை யோசிக்காத. இப்போ இருக்கிற நிலைமையில ரோஜா நிம்மதியா இருக்கணும், அதைத்தான் நம்ம பார்க்கணும். ரோஜா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசு கஷ்டப்பட்டானா அது வயிற்றுல இருக்கிற உன் குழந்தையையும் பாதிக்கும். உஷாரா இருந்துக்கோ மச்சான் என்று அறிவுரை கூறினான் சரவணன். அதெல்லாம் ரோஜா கிட்ட பர்மிஷன் வாங்கி தாண்டா கூட்டிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான். அவ என்னைய புரிஞ்சுக்குவாடா. அவ சொல்லிட்டா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கூட்டிட்டு வரணும்னா தாராளமாக கூட்டிட்டு வந்து வச்சுக்கோங்கன்னு. அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு வேற சொல்லிட்டா. அது மட்டும் இல்லை மச்சான், என்னைய மீறி என்ன நடந்துரும் என்றான் மனோஜ். நீ தைரியமா இருந்தா சந்தோஷம்டா மச்சான். சரிடா நாங்க கிளம்புறோம் என்று சஞ்சயும் சரவணனும் சொல்ல, என்னடா அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க என்று மனோஜ் கேட்க, ஆமாண்டா வந்தாச்சு சாப்பிட்டாச்சு, அடுத்தது என்ன கிளம்ப வேண்டியது தானே, நாளைக்கு பாப்பாக்கு ஸ்கூல் இருக்குடா. சரிடா நாங்கள் அப்படியே கிளம்புறோம், போயிட்டு வரோம் என்று எல்லோருக்கும் சொல்லிவிட்டு சஞ்சய் கிளம்பி விட்டார். பின்னாடியே சரவணன் ராஜியை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டார்கள். வந்த அனைவரும் சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்கு என்று அஞ்சலியிடமும் சொல்லிவிட்டு சென்றிருந்தார்கள். தர்மராஜன் மனதார அஞ்சலியை பாராட்டி, ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப அசத்தலா சமைச்ச என்றவர், சரி சரி நான் கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டார். ரோஜாவை அழைத்து கொண்டு மாடிக்கு சென்றான் மனோஜ். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க, ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் சந்திச்சது மனசுக்கு நிறைவா இருக்கு என்று சந்தோஷத்தின் உச்சியில் இருந்தாள் ரோஜா. சரி சரிடி, காலையிலேருந்து நீ படுக்கவே இல்லை, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் உன் கால் அமுத்தி விடுறேன் என்று மனோஜ் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க என்றாள் ரோஜா. நீ ஒன்றும் சொல்லக்கூடாது, பேசாம படு என்று சொல்லிவிட்டு அவள் கால்களை பிடித்துவிட்டு தூங்க வைத்தான் மனோஜ். இந்த பக்கம் சஞ்சய் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். சுஜி அமைதியாக வந்தாள். என்னடா பட்டு, ஏன் அமைதியா வர என்று சஞ்சய் கேட்டான்.
அப்பா, இன்னைக்கும் தம்பி போயிட்டா. எனக்குன்னு ஒரு தம்பி இருந்தா என்னை விட்டுட்டு போக மாட்டான்ல. அப்பா, எனக்கு சீக்கிரமா ஒரு தம்பி பாப்பா வேணும்ப்பா
என்றாள் சுஜி.
பதில் எதுவும் பேசாமல் ஓரக்கண்ணால் மனோஜ் காரை ஓட்டிக்கொண்டே சுபாவை பார்த்தான். என்ன பார்க்குறீங்க, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க என்பது போல் அவள் பார்வையால் அவனுக்கு செய்கை காட்டினாள். ஒரு வழியாக வீட்டுக்கும் வந்து சேர்ந்தார்கள்.
அப்பா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் போய் தூங்குறேன், ரொம்ப டயர்டா இருக்கு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்
என்று சொல்லிவிட்டு சுஜி போய் படுத்து கொண்டாள். பாட்டியும் அதே போல், எனக்கு சாப்பாடு வேண்டாம், நானும் போய் படுத்துக்கிறேன், மதியம் சாப்பிட்டதே செரிமானம் இல்லாத மாதிரி இருக்கு என்று சொல்லிவிட்டு பாட்டியும் அறைக்கு சென்று விட்டார். இன்னைக்கு எனக்கு பயங்கர விருந்துதான் போல என்றான் சஞ்சய். எதனால் அப்படி சொல்றீங்க என்று சுபா கேட்க, மதியம் என் நண்பன் விருந்து கொடுத்தான், இப்போ என் மனைவி கூட விருந்து சாப்பிடணும், உங்களுக்கு மட்டும் அலுப்பாவே இல்லையா என்றாள் சுபா. எதுக்கு நீ டயர்ட் ஆகணும், இப்போதான் நான் ரொம்ப தெம்பா ஃபீல் பண்றேன். சுஜி தூங்கணும்னு நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை, நேராக நம்ம ரூமுக்கு போயிடலாம், யாரும் இன்னைக்கு நம்மளை கேள்வி கேட்க முடியாது என்றான் சஞ்சய். ரொம்ப ஆசைதான், எனக்கு அலுப்பா இருக்குப்பா என்று சுஜியின் அறைக்கு சென்றவளை இழுத்து அணைத்து இரு கைகளால் அவளை பூ மாலை போல் தூக்கி கொண்டு போய் கட்டிலில் தள்ளினான். காலையில நடக்காததை இப்ப நடத்தி காட்டுற, இப்போ உன்னோட அலங்காரத்தை கலைக்க போறது நான் தாண்டி என்று அவளை நெருங்கினான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.